Adolf Hitler சர்வதிகாரி ஹிட்லராக மாற காரணமா இருந்தது எது? ஒரு கோடி பேரை கொன்ற adolfhitler சிறுவயதில் அனுபவித்த கஷ்டங்கள் என்னென்ன? தொடர்ந்து பார்ப்போம். Welcome to history Tamil. ஹிட்லரோட பிறப்பும் வளர்ப்பும் வன்மம் வளர்ந்த விதம். ஆஸ்திரியாவுல இருக்கிற ஒரு பிரானா அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமத்துல இருபது நாலு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல adolfhitler பிறந்தார். இவரோட அப்பா பேரு அலைஸ் ஹிட்லர், அம்மா பெயர் கிளாரா போல்டல். இவருக்கு பவுலா என்ற சகோதரி இருந்தாங்க. இவரோட அப்பா சுங்கவரித்துறையில ஒரு அதிகாரியா வேலை செஞ்சிட்டு இருந்தார். இவரோட அம்மா இவரோட அப்பாவுக்கு மூன்றாவது மனைவி ஆவார். ஹிட்லருடைய தந்தை கொடூரமானவர். இவரை எப்ப பார்த்தாலும் அடித்துக் கொண்டேதான் இருப்பாராம். இதனாலதான் பிற்காலத்துல ஹிட்லர் இவ்வளவு கொடூரமான ஆளாக மாறினாரான்னு தெரியாது. ஹிட்லருடைய அப்பாவுக்கு அடிக்கடி வேலை டிரான்ஸ்பர் ஆனதுனால அவர் பிரானா, லம்பாக், லியாண்டிங், ரிஸ் போன்ற ஊர்கள்ல இருக்கிற ஸ்கூல்ல படித்தார். அவர் ஸ்கூல்ல ஒரு சுமாரான ஸ்டூடெண்டா தான் இருந்தார். படிப்பை விட ஓவியம் வரைகிறதுல ஹிட்லருக்கு ரொம்ப ஆர்வம் இருந்தது. இவர் ஹைஸ்கூல் படிக்கும் போது நடத்தப்பட்ட எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டார். இவரோட அப்பா அலாய்ஸுக்கு இவரை ஒரு கஸ்டம்ஸ் ஆபீசரா ஆக்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் ரொம்பவே இருந்தது. ஆனா எதிர்பாராத விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல ஹிட்லரோட அப்பா இறந்து போயிட்டார். அதன் பிறகு மூன்று வருஷம் படிச்சுட்டு படிப்பு வராதனால பதினாறு வயசிலேயே பள்ளியை விட்டு நின்று விட்டார். தனக்கு பிடித்த ஓவியங்களை வரைந்து கொண்டு காலத்தை போக்கிக் கொண்டிருந்தார். அவரோட அம்மா கேன்சர் வந்ததால செலவுக்கு பணம் வேணும்னு தன்னோட ஓவிய திறமையை நம்பி ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஆஸ்திரிய தலைநகர் வியன்னாவுக்கு கிளம்பிட்டார். அங்கு அவர் கண்ட காட்சி பிற்காலத்தில் அவரோட வாழ்க்கையை மாற்றி போட்டு விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி ஹிட்லர் அங்கு என்னத்தை கண்டார்? அங்கு யூதர்கள் செல்வ செழிப்பா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. தங்களுக்கு ஒரு சொந்த நாடு இல்லாத அவர்கள் கிடைத்த நாடுகளில் செட்டில் ஆகி சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். வட்டி தொழிலேயே முக்கிய தொழிலாக இருந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒருவாய் கஞ்சிக்காக திண்டாடி கொண்டிருக்கும் போது அவர்கள் மட்டும் ஆனந்தமாகவும் ஆடம்பரமாகவும் வாழ்வது ஹிட்லரின் மனத்தை உருக்கியது. நீ ஓவியனாக லாயக்கு இல்லை அப்படின்னு எந்த ஓவிய பள்ளியும் அவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. சரி, சிற்பக்கலை கற்கலாம் என்று போனவரை கல்வி தகுதி என்ற பாழுங்குழி கீழே தள்ளி மிதித்து போட்டது. என்ன செய்வது என்று தெரியாது திண்டாடி போனார் ஹிட்லர். இதற்கிடையில தான் கேன்சரால பாதிக்கப்பட்டிருந்த அவரோட அம்மா கிளாரா இறந்து போயிட்டாங்க. அம்மாவோட இறப்பு ஹிட்லரை நிலக்குலைய வைத்தது. இருந்த ஒரு உறவும் அவரை அனாதை ஆக்கிவிட்டதுன்னு ரொம்ப நாள் துக்கத்திலேயே இருந்தார் ஹிட்லர். இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற நிலை அவருக்கு உண்டானது. தான் ஸ்கூல்ல படிப்பதாக கூறி வியன்னாவில தரக்கூடிய ஸ்காலர்ஷிப்பை வாங்கி தன்னோட வயிற்றை அறகுறையாக கழுவி வந்தார் ஹிட்லர். அதுவும் பத்தலன்னு வீட்டுக்கு பெயிண்டிங் வேலை பார்ப்பது, தெருக்களை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்கிற வேலையை செஞ்சிட்டு இருந்தார். அவ்வப்பொழுது லைப்ரரிக்கு போய் யுத்தம் சம்பந்தமான புத்தகங்களை படிக்கும் வழக்கத்தில் இருந்தார்.
அது அவருக்கு யுத்தம் சம்பந்தமான ஒரு உத்வேகத்தை உண்டாக்கியது. germany மக்கள் மீது அன்பும் யூதர்களின் மீது வெறுப்பும் அவருக்கு வளர்ந்து கொண்டே வந்தது. ஹிட்லரது அரசியல் வாழ்க்கை அவரோட வாலிப வயசுல தொடங்கினதா சொல்றாங்க. ஆனா ஆராய்ந்து பார்த்தால் அவரோட ஐந்து வயதிலேயே தொடங்கி விட்டன என்பதுதான் உண்மை. ஏன்னா அவர் பிறந்த ஆஸ்திரிய நகரான பிரானே germany யின் எல்லையோரத்தில் இருந்து வந்தது. இவர்கள் ஆஸ்திரிய ஜெர்மனியர்கள். இவர்கள் பிழைப்புக்காக ஆஸ்திரியா வந்தவர்கள். இவர்கள் பேசுவதையெல்லாம் சின்ன வயசுல இருந்து கேட்டுக்கிட்டு வந்தார் ஹிட்லர். ஜெர்மனிக்கும் பிரான்சுக்கும் நடந்த யுத்தம், அதுல ஜெர்மனியர்கள் காட்டிய வீரம், இவற்றை கேட்ட ஹிட்லருக்கு germany மேல அன்பு வளர தொடங்கியது. ஹிட்லர் ஒரு சபதம் செய்தார். ஒரு நாள் ஆஸ்திரிய ஜெர்மனியர்களை தந்தை தேசத்தோடு இணைக்க நானே முயற்சி கொள்வேன் என்பதுதான் அது. இந்த ஜெர்மனிய ஆஸ்திரிய இணைப்பை பற்றி பேசாத நாளே இல்லை அவர். அந்த நாள்ல ஆஸ்திரியாவுல ஒரு சட்டம் இருந்தது. அதாவது பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு அரசாங்கமே அவர்கள் செட்டில் ஆகும் வரை உதவித்தொகை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதை வாங்கி தன்னோட தங்கச்சி பவுலாவுக்கு கொடுத்து வந்தார். அவருக்கு பட்டினி என்பது பழகி போனது. அரை வயிற்றுக்கு தான் சாப்பாடு கிடைச்சது. எப்போதும் பசிதான், பண தேவைதான், குடியிருக்க இடமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளுக்கு பிறகு அவர் ஏழைகள் தங்குற ஒரு குடிசையில தான் தங்கி கொண்டு வந்தார். பணக்காரங்க வாழுற ஆஸ்திரிய தலைநகரான வியன்னாவில தன்னோட சொந்த நாட்டிலேயே ஹிட்லர் ஒரு அகதியாக வாழ்ந்து கொண்டிருந்தார். எப்படியாவது முன்னுக்கு வர வேண்டும் என்ற சிந்தனை இருந்ததே தவிர எப்படி வரணும்னு புரியாம இருந்தார் ஹிட்லர். வாலிப காலகட்டத்துல அவருக்கு காதல் சிந்தனை கூட வரவில்லையா. அதற்கு பதிலா வேறு ஒரு எண்ணம் அவருக்கு வர தொடங்கியது. அதுதான் யூதர்கள் எதிர்ப்பு. ஐரோப்பியர்கள் யாருக்கும் அப்பொழுது எந்த யூதரையும் பிடிக்கவில்லை. ஏன்னா எல்லாமே பொருளாதார பிரச்சனை தான். அவங்களுக்கு என்று ஒரு தேசம் இல்லாதது இன்னொரு கோபம். உலகத்துல எந்த மூலையில எது நடந்தாலும் அதை பற்றி யூதர்களுக்கு கவலையே படமாட்டாங்களாம். சம்பாதிப்பது, சேமிப்பது, இதை தவிர அவர்கள் வேறு எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்களாம். ஹிட்லர் பிழைப்பை தேடி போன இடத்துல யூதர்களோட அதிகாரம் கொடிகட்டி பறந்தது. ஹோட்டல், தொழில் ஃபேக்டரி, காலேஜ், ஹாஸ்டல் எல்லாமே யூதர்களுக்கு சொந்தமாக இருந்தது. ஒரு ஏழை யூதர் கூட கண்ணுல படலையேன்னு தன் கூட தங்கிட்டு இருந்தவர்கிட்ட ஹிட்லர் கேட்டிருக்காரு. ஏழையா இருக்கிறவ யூதரா இருக்க மாட்டான்னு கூட இருந்தவர் பதில் சொல்லியிருக்காரு. ஹிட்லருக்கு யூதர்கள் மேல வெறுப்பு அதிகமாயிட்டே போனது. தன்னோட ஆஸ்திரிய தேசத்துல யூதர்கள் எப்படி செல்வ செழிப்பா வாழலாம்னு யூதர்களை எதிர்க்க துணிந்தார் ஹிட்லர். germany யை எப்படியாவது ஒன்றாக்க வேண்டும் என்று ஹிட்லர் முடிவு செய்தார். மண்ணின் மைந்தர்களாக ஆஸ்திரியர்கள் ஐம்பது சதவீதம், மீதி ஐம்பது சதவீதம் யூதர்கள் மற்றும் மற்ற இனத்தவர்கள் இருந்தார்கள். ஆஸ்திரியாவில் யார் வேணாலும் வரலாம், இருக்கலாம் என்ற நிலை இருந்தது. வந்தவர்கள் எல்லாம் செழிப்பாக இருக்க சொந்த இனத்தவர்கள் ஆஸ்திரிய ஜெர்மனியர்கள் வறுமையில இருந்தாங்க. எத்தனை நாட்களுக்கு இப்படி கஷ்டப்படுறதுன்னு germany மக்கள் புரட்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. திடீரென அந்த புரட்சி வெடித்தது. மேலான வாழ்க்கை தரம் வேண்டும், சம்பளம் நிறைய வேண்டும், வாழ்க்கை பாதுகாப்பு வேண்டும், வாக்குரிமை வேண்டும்னு புரட்சி ஆரம்பிச்சாங்க. இந்த புரட்சி ஹிட்லருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவர் ஆதரிக்கவும் இல்லை. அவருக்கு இதெல்லாம் பெரிய பிரச்சனையா தெரியல. வந்தேரிகளான யூதர்கள் மற்றும் வேறு இனத்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றுவதை விட்டுவிட்டு தேவையில்லாத புரட்சி பண்றாங்கன்னு ஹிட்லர் வருத்தமடைந்தார். மனம் நொந்த ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வியன்னாவை விட்டு germany நகரான மியூனிச் என்ற இடத்துக்கு கிளம்பிட்டார். யூதர்கள் மேல வெறுப்பு அதிகமானதுனால யூதர்களை அவர் எப்படி கொன்னாரு, எத்தனை யூதர்களை கொன்னாரு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.